திருக்காளாச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் சீதாலா தேவி மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா மற்றும் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்காளாச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் சீதாலா தேவி மாரியம்மன் கோவில் வைகாசி பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா மற்றும் தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. வைகாசி பிரம்மோற்சவ திருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி புஷ்ப அபிஷேகத்துடன் தொடங்கிய அதனைத் தொடர்ந்து இன்று தீமிதி மற்றும் தேரோட்டம் நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் அருகே அமைக்கப்பட்ட தீக்குண்டம் எதிரில் அம்மன் எழுந்தருளி காட்சியளிக்க குளக்கரையில் இருந்து சக்தி கரகம் புறப்பட்டு மேல வாத்தியங்கள் முழங்க விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் மஞ்சள் உடை உடுத்தியும் காவடி ஏந்தியும் 16 அடி அலகு காவடி குத்தியும் ஊர்வலமாக வந்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் எழுந்தருளி காட்சியளிக்க தேர் வீதி உலாவும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மேலும் வைகாசி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
காவடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக கிட்ட வராதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்க. ஆலயத்துக்கு வந்து உங்க உறவினர்கள் வாங்க. மாரியம்மன் ஆலய பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவடிகள் சேர்த்து புறப்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய அன்பர்களை அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறீங்க. ஏற்கனவே அந்த சாமியை சுமந்து கொண்டு அங்க நிக்கிறாங்க. அவங்களுக்கும் இடையூறு இல்லாம நீங்களும் இடையூறு இல்லாம காவடி எடுக்கிறவங்களும் அமைதி கொஞ்சம் சாந்தப்படுத்துங்கப்பா, சாந்தப்படுத்துங்க. நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அம்பாளுக்கு ஆராதனை காட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தேர்.